மாமா காட்டணுமா? மாமா இப்போல்லாம் லைவில் வரமாட்டார். மாமா எல்லாரும் கிண்டல் பண்ணுறீங்க, மாமாவுக்கு பிடிக்கல. காதல் கண்ணன் நம்ம ஐடி தான், விருப்பம் இருக்கவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓ அப்படியா? Thank you like போட்டவங்களுக்கு. போடாதவங்க திருப்பி லைக் போடுங்க. அப்படியா? ஃபேஸ் பிரைட்டாக இருக்கா? ஓகே. ஆடி வெள்ளிக்கிழமைல அதான் ஸ்பெஷல். என்னப்பா வெள்ளிக்கிழமைனா சாம்பார் தான், தொட்டுக்கிறதுக்கு கோவக்காய் வறுவல் தான், வேறு என்ன? அப்படியாப்பா, சரிப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வரலட்சுமி சிஸ்டர் என்ன ஸ்பெஷல் வீட்டில்? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஓகே வீன். ஏன்டா ஃபேக் ஐடி நீ வந்துட்டுனா உன் பொண்டாட்டியை எங்கடா அனுப்ப போகிற? ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே ஏதாவது கேட்டுருவனா டேய். நல்லா எவ்வளோ தாண்டா கேட்கறது உங்களை, உரைக்க மாட்டேங்குதுடா. மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரியே வரீங்கடா டேய். Palaniappan brother hello. Thank you Sathish. நீங்களும் காட் பிளஸ் you. நல்லா இருங்க. டாட்டா. சாம்பார் அக்கா ஓகேம்மா. வெள்ளிக்கிழமைனாலே சாம்பார் தானே, கரெக்டு தானே? அப்பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். எல்லாம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. முகத்தையே பார்த்துட்டு இருந்தால் போர் அடிக்கும்ல. மதுரை சிவனெல்லாம் கேட்க மாட்டானுங்க, அடங்க மாட்டானுங்கப்பா. குட் ஆஃப்டர்நூன் தளபதி பிரதர் வாங்க. சாம்பார் ராஜேஷ் வணக்கம். நம்ம டைம் வந்து இதோட நைட்டு 9:30க்கு மேலே தான் வருவேன். நம்ம ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணலாமேப்பா. ஹாய் ராகுல், ஆர்கே ராகுல் welcome. எப்படி இருக்கீங்க? வரும்போதே கேம் ஓவர். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? அதான் சரிடா ராஜேஷ், கரெக்டாக சொன்ன விட்றா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போரிங்காக இருந்தால் வேறு மூஞ்ச போய் பாடுறா போடா. டேய் வாயை கிளறாதடா. நீ எதாவது கிளறுனா நான் எதாவது சொல்லிவிடுவேன். போயிடு, மரியாதையே போயிடு. Varalakshmi sister thank you so much.
கேட்டுக்கடா ராஜேஷ் ஃபேக் ஐடி. ஏன்டா என்கிட்ட ஒன்று கொடுத்து 10 வாங்கி கட்டிக்கிறீங்க? மரியாதையாக போங்கடா டேய். ஹாய் ராஜா, வரேன். Okay Kannan, okay. Palaniswami brother, நான் சென்னை தான். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். 10 வருஷமாக சென்னையில் இருந்தீங்களா? அதனால் ஆல் ரவுண்டு சென்னை உங்களுக்கு தெரியும் சொல்ல வரீங்க, அப்படி தானே? Ezhilarasu hi. Kanchipuram Ramraj 47 40 17. Back, I'm back. அப்படிங்களா? Thank you brother. ஆனால் என் வாயை கிளறுவாங்க பிரதர், வேணும்னே பேட் கமெண்ட் போட்டு டென்ஷன் பண்ணுவாங்க. நான் ஒழுங்காக தான் பேசுகிறேன். நம்ம வாயை கிளறுனா நம்ம ஏதோ ஒன்று கேட்க வேண்டியது வரும். கரெக்டாக இல்லையா? நம்மளாம் யார் வம்புக்கு தும்புக்கு போகிறதில்ல.